உலகெங்கும் வாழும் என் தமிழ் மக்களே, உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். இன்று நம்ம பார்க்கும் காணொலிங்க, இந்த சிம்மராசினியர்களுக்கு ஜூன் மாதத்தில் என்னென்ன பலன்கள் தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய ஒரு பதிவுங்க. இப்போ சூரிய பகவான் செவ்வாய் வீடு கொடுத்துருக்கிறாருங்க. இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் சந்திக்க போகிறீங்க. புதன் பகவான் பத்தாம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தில் யோகத்தில் லாபத்தில் இருக்கிறாருங்க புதன் பகவான். குரு பகவான் வந்து பார்த்தாவே பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் யோகத்தில் இருக்கிறாருங்க. கால சர்ப யோகம் பலன்கள் கொடுக்குறாருங்க. சந்திர யோகத்தில் தகிரிஸ்தானத்தில் சந்திர யோகத்தில் நட்சத்திர பருவத்திரியாக பார்க்குறாருங்க. இதனால் சிம்மராசிக்கு மிக அற்புதமான முறையில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் இந்த மாதமும் மிக அற்புதமான முறையில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க. ஒரு முன்னேறி போகிற அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாக போகுது இந்த ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதத்தில் சிம்மராசி நேயர்கள் பல வகையான எதிர்பார்ப்பு அதிகமாக எதிர்பார்த்துட்ருப்பாங்க. தொழிலையும் சரி, நிறைய விஷயத்துலையும் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு யோகம் நீங்கள் நடக்குமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. அப்படி ஒரு தருணம், அப்படி ஒரு சூழ்நிலைகள் இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு இருக்குதுங்க. இந்த ஜூன் மாதத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவானும் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் வீடு கொடுத்ததுனால சுப யோகத்தில் இருக்கிறதுனால கண்டிப்பாக தொழில் வளர்ச்சி கொடுக்கும். புதன் பகவானும் தொழில் ஸ்தானத்தில் யோகத்தில் பத்தாம் இருக்கிற பார்வையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க. தொழிலில் வளர்ச்சியாக போகிறீங்க. தொழில் ஒரு புது தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். போன மாதம் சம்பாதிக்கிற காசு பணங்கள் இந்த மாதம் பத்து ரூபா சேர்த்து சம்பாதிக்கிற சூழ்நிலைகள் உருவாகும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து வச்சு பார்க்கும்போது மிக அற்புதமான முறையில் இந்த மாதம் லாபத்தை சம்பாதிக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையான முறையில் இருக்குதுங்க. தொழிலால் பெரிய திருப்பமுனை இருக்குதுங்க. புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் சந்திக்கிறீங்க. ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே மிக அற்புதமான முறையில் இந்த மாதம் பத்து ரூபா லாபத்தோட யோகங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிம்மராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் அதிகப்படியான லாபத்தை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு இருக்குதுங்க. புத்திர பாக்கியம் சிம்மராசி நண்பர்களுக்கு புத்திர பாக்கிய பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பதினோராம் இடத்த லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, சூரிய பகவான் நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு புத்திரபாக்கி பலன்கள் முழுமையான முறையில் கிடைக்க வேண்டிய யோகம் இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் புதன் பகவானும் குரு பகவானும் இணைந்து யோகத்தில் இருக்கிறதுனால, நட்சத்திர பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதுனால புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு முழுமையான முறையில் இந்த மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது. ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள புத்திர செல்வங்கள் உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமண யோகம், கல்யாண யோகத்தில் தடையாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் திருமண யோகம் அமையுமா? திருமணஸ்தானம் கைக்கூடி வருமா? எங்கே பார்த்தாலும் கைக்கூடி வரலைங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு, மூணு வருஷம் ஆச்சு, தள்ளி தள்ளி போயிட்டுருக்குதுங்க, இந்த மாதம் எனக்கு அமையுமா திருமண யோகம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால, குரு பகவானும் யோகத்தில் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு சந்திர யோகத்தில் பார்வைய நட்சத்திர யோகமாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் தடையாக இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் தடை தீரும், திருமண யோகம் கைக்கூடி வரும். இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு இந்த மாதம் கல்யாணம் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதுக்கான முயற்சி நீங்கள் எடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். சிம்மராசி நேயர்கள் வந்து பார்த்தாவே பல வகையான எதிர்பார்ப்பு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னாக்கா ஒரு வீடு வாசல் கட்டலாம், ஒரு மண்மனை வாங்கலாம், ஒரு பொன் பொருள் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு ஆவலான முறையில் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஜூன் மாதத்துலாவது எனக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சாம் தேதி ஜூன் மாதம் அஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக இடம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க இடம் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். அதுக்கான சூழ்நிலைகள் கிடைச்சதுனாக்கா மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி வீடு வாசல் கட்டலாம்னு நினைக்கிறவங்க இந்த ரெண்டு இரு அஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே வீடு வாசல் கட்ட வேண்டிய யோகம் உங்களுக்கு யோகம் இருக்குது. அதுக்கான சூழ்நிலைகள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடு கட்ட வேண்டிய யோகங்கள் கைகூடி வரும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தோன்னாக்கா சிம்மராசி நேயர்கள் வண்டி வாகனம் வாங்கலாம். இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த வண்டி வாகனம் வாங்குறவங்க கொஞ்சம் வாசம் பண்ணி வாங்குறது நல்லது. இல்லைன்னா அதனால் பல நஷ்டங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் ஜாக்கிரதையான முறையில் இருங்க. எனக்கு ஜூன் மாதத்தில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது இருந்துட்டாலும் உங்களோட சுய ஜாதகம் நல்லபடியாக இருக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. இல்லைனாக்கா கொஞ்சம் வாசம் பண்ணி வாங்குறது நல்லது. அதே மாதிரி லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பிரிஞ்சு போயிருந்தாலும், லவ் பண்ணி பிரிஞ்சு போயிருந்தாலும் அவங்க சேர்ந்து வாழுவாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே பிரிஞ்சு போன காதலர்கள் சேர்ந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உருவாக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது இல்லாமல் சில எதிர்ப்பு நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
காதலர்கள். அதனால் சில பிரச்சனைகள் நீங்கள் சந்திச்சிருந்து இருப்பீங்க. பலவுடைய சிக்கல்கள் இது ஏற்படுத்திருக்கும். கண்டிப்பாக அந்த சிக்கலெல்லாம் தீர்ந்து நீங்கள் கல்யாண யோகமும் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள் நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக திருமணத்தில் முடியும், உங்களோட வாழ்க்கை நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாவே இப்போ உடல் திரேகத்தில் ஆரோக்கியம் குறைபாட இருந்திருப்பீங்க, ஹாஸ்பிட்டல் செலவு கொடுத்துருக்கும், உடல் திரேகத்தில் ஒன்று போன ஒன்று பாதிப்புக்கு தொந்தரவு கொடுத்துட்ருக்கும். கண்டிப்பாக இந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு மாற்றங்கள் சந்திக்குங்க. உடல் திரேகத்தில் பிரச்சனைகள், ஹாஸ்பிட்டல் செலவு, வீண் செலவு, விரை செலவு கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக அந்த ஹாஸ்பிட்டல் வந்து ரிலீஃப் ஆக வேண்டிய சூழ்நிலைகள், உடல் திரேகத்தில் நோய் நொடிகள் ரிலீஃப் ஆகி நல்லீங்க நல்லபடியாக ஆரோக்கியமாக முறையில் வீட்டுக்கு வந்து சேர வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே ஒரு மாற்றம் கிடைக்கும், நல்லது நடக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள், திடீர் வாய்ப்புகள் ஒரு நட்பு ரீதியில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அதிர்ஷ்டம்ன்றது தேடி வர வேண்டிய சூழ்நிலைகள் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக அதுக்கான சூழ்நிலைகள் திடீர் ஒரு நட்பு ரீதியால் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மிஸ் பண்ணாமல் கரெக்டான முறையில் ஸ்டெப் எடுங்க. அது தொழில் ரீதியிலையும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், பொன் பொருளாலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம், இல்லை வீடு வாசலாலேயும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்தில், யார் மூலியமாக ஒரு ரூபத்தில், குழந்தைங்கள் ரூபத்தில், பெரியவங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே கிடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த சிம்மராசிக்கு முழுமையான முறையில் இருக்குது. கண்டிப்பாக அந்த சான்ஸ் திடீர் கிடைக்கும், மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், நல்லது நடக்கும், அருமையான முறையில் இருப்பீங்க. சிம்மராசி நேர்கள் மிக அற்புதமான முறையில் இந்த ஜூன் மாதத்தில் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, பத்து ரூபா சம்பாதிக்க போகிறீங்க. யார் யாரும் நீங்கள் கேவலமாக பேசினா உங்களை வாழ்ந்து காட்ட வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் பத்து ரூபா சம்பாதிப்பீங்க, நல்லபடியாக இருக்கிற பிரச்சனைகள் ரிலீஃப் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். எனக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவான் லாபஸ்தானத்திலையும் இருக்கிறதுனாலையும், சூரிய பகவானும் யோகத்தில் இருக்கிறதுனாலையும், புதன் பகவான் பத்தாம் பார்வை தொழில் ஸ்தானத்தில் யோகத்தில் லாபத்தில் இருக்கிறதுனால கடனை கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். மிக அற்புதமான முறையில் வாழ வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. எனக்கு ராகு கேது பகவானும் பயிற்சியாக இருக்கிறாரு, குரு பகவானும் பயிற்சியாக இருக்கிறாரு, சனி பகவானும் பயிற்சியாக இருக்கிறதால கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் நீங்கள் சந்திப்பீங்க. உங்களுக்கு மிக அற்புதமான முறையில் இருக்குது. கண்டிப்பாக யார் யார் கேவலமாக பேசுனா உண்மையாக வாழ்ந்து காட்ட வேண்டிய சூழ்நிலைக்கு இந்த சிம்மராசி நேயர்கள் மிக அற்புதமான முறையில் வளர்ச்சியாக போகிறீங்க. வருஷம் அரசியல் ரீதியில் போகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ஜாதகம் சுய ஜாதகம் கரெக்டான முறையில் இருக்குதுனாக்கா கண்டிப்பாக அரசியல் ரீதியில் கூட நீங்கள் போகலாம். எனக்கா நீங்கள் வந்து அந்தளவுக்கு சூழ்நிலைகள் உருவாகும். எனக்கா உங்களை சுற்றி எப்பவுமே ஒரு பத்து பேர் உங்களை சுற்றி இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு வந்து வச்சு பார்த்தீங்கன்னாக்கா சிம்ம ராசியில் வந்து அதிகாரம் பண்ண வேண்டிய ராசிக்காரங்க அன்புக்கு கட்டுப்படிக்க அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டீங்க. ஆனால் சிம்ம ராசி நேயர்கள் வந்து பார்த்தாவே உங்களை சுற்றி ஒரு நூறு பேர் இருக்கிறாங்கனாக்கா அந்த நூறு பேர்லேயும் நீங்கள் தான் ஒரு முகவத்திலேயே இருப்பீங்க, முக்கியமான ஆளாக இருப்பீங்க. அந்த மாதிரி ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசி எதையுமே சாதிக்கக்கூடியவங்க, தைரியத்திலையும் பேஸ் பண்ணுவீங்க. இப்படிப்பட்ட காரியமே அசால்ட்டாக சாதித்து கொண்டுட்டு போகக்கூடிய ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. அப்படியாப்பட்டவங்க நீங்கள் அரசியல் ரீதியில் கண்டிப்பாக போனாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். தைரியமாக முதல்ல முயற்சி பண்ணுங்க. இந்த வருஷம் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். நல்லது நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் ஆப்ஷன் பட்டன் அழுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சந்திப்போம். அடுத்தடுத்த பதிவு நான் போடுறேங்க. கண்டிப்பாக எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் செந்தில்நாதன். வணக்கம்.